நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசப்பட்டது பார்க்கின்ற போது இந்த பட்டலந்த வதை முகாம் விடயம்தான் இப்போது தீவிரமாக பேசப்படுகின்றது. அதிலும் இந்த ஒரு வாரங்களுக்கு முன்னர் இந்த அல் ஜசீராவிலே ரணில் விக்ரமசிங்கவை மெய்டி ஹாசன் அவர்கள் நேர்காணல் கண்டிருந்தார். இந்த நேர்காணலிலே வெடித்த பூகம்பம் தான் இப்போது இந்த பட்டலந்த இந்த அறிக்கை, அதாவது ஆணைக்குழு அறிக்கை சார்ந்து இப்போது இலங்கையிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. என்ன விடயம், ஏன் இந்த பட்டலந்த என்று குறிப்பிடப்படுகின்றது என்று பார்க்கின்ற போது இந்த கம்பகா மாவட்டத்திலே இலங்கை அரசுக்கு சொந்தமாக குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் தொண்ணூறுக்கு இடைப்பட்ட காலங்களிலே ஜேவிபி கிளர்ச்சியிலே ஈடுபட்ட மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியிலே ஈடுபட்ட கிளர்ச்சியாளர்களை கொண்டு வந்து வதைத்த முகாம் தான் இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற அரச உர கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமாக இருக்கின்ற பகுதியாக இருக்கின்றது. இந்த அரச உர கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பகுதியிலே அறுபத்தி நான்கு வீடுகள் இருப்பதாகவும் இதிலே இருபத்தி இரண்டு வீடுகளிலே இந்த வதை முகாம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வதை முகாமை நடத்துவதற்காக ரணில் விக்ரமசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கால பகுதியிலே அந்த அரச உர கூட்டுத்தாபனத்துக்கு பொறுப்பாக இருந்தவருக்கு அழைப்பு ஏற்படுத்தி அந்த பகுதியிலே போலீஸ் அதிகாரிகள் தங்குவதற்கு வீடு ஒதுக்கும்படி கேட்டிருக்கின்றார். இந்த இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் அமைந்திருந்த அரச உர கூட்டு தாவரத்திலே வீடு ஒதுக்கி தரும்படி கேட்டிருக்கின்றார். இதற்கிணங்க அறுபத்தி நான்கு வீடுகளில் இருபத்தி நான்கு வீடுகள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பி இரண்டு என்று சொல்லப்படுகின்ற வீட்டிலே தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய அலுவலகம் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பி ஒன்றிலே இதிலே ரணில் விக்ரமசிங்கவுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தங்கியிருந்ததாகவும், எனவே இந்த ஒட்டுமொத்தமாக இருபத்தி இரண்டு வீடுகளிலும் இந்த ஜேவிபி கிளர்ச்சியிலே ஈடுபட்டவர்கள் கொண்டு வந்து வதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். வதை முகாம் இடம்பெற்றிருக்கின்ற உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில். இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக வருகின்ற போது தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை அல்லது தேர்தல் பிரச்சாரங்களில் சொன்ன விடயத்தின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்டிருந்தது இந்த பட்டலந்த ஆணைக்குழுவானது. இதற்கிடங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலத்தில் இந்த பட்டலந்த ஆணைக்குழு முற்றுமுழுதாக நிறைவடைந்து அத்தனை விசாரணைகளும் நிறைவடைந்து இந்த அறிக்கையானது பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கின்ற அளவிற்கு கொண்டு வருகின்ற போது அதனை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பாராளுமன்றத்திலே முற்படுத்தவில்லை. அப்படி அவர் செய்திருந்தால் இன்று ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியல் வாழ்க்கையே இல்லாமல் போயிருக்கும் என்பதுதான் பலரும் குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே இந்த பட்டலந்த அறிக்கையின்படி பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது பக்கங்களை கொண்டிருக்கிற இந்த பட்டலந்த அறிக்கையிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய உத்தரவின் பேரிலே தான் இந்த வதை முகாம் இடம்பெற்றதாக அதை செய்த, அதாவது ரணில் விக்ரமசிங்க உத்தரவிலே அதை செய்த போலீஸ் அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் எல்லோருமே இப்போது ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்க சார்ந்து பல ஆதாரங்கள் அதிலே திரட்டப்பட்டிருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் ஒரு ஒரு சட்டத்தரணி ஒருவரை கொலை செய்வதற்கு அப்போது இருந்த போலீஸ் மா அதிபராக இருந்த பெரேராவுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி அந்த சட்டத்தரணியை களனிக்கு அருகிலே உள்ள ஒரு குழுவிடம் ஒப்படைக்கும்படி தொலைபேசி அழைப்பிலே சொல்லியிருந்தாராம் ரணில் விக்ரமசிங்கே. அந்த விடயமும் அந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர், பாதுகாப்பு அமைச்சரை அதுவும் ரணில் விக்ரமசிங்க நண்பரா, அவர் சார்ந்து விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து விடக்கூடாது என்று அவரும் கொலை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது இந்த ஜேவிபி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராகவும் இந்த ரணில் தரப்பு, குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் இருக்கின்ற போது மிக பெரும் சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாஸ் ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருக்கின்ற போதுதான் இந்த பட்டலந்த வதை முகாம் தீவிரம் கண்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதிலும் கைத்தொழில் அமைச்சராக அந்த காலகட்டங்களில் ரணில் விக்ரமசிங்கே இருந்திருக்கின்றார். இதனால் ரணில் விக்ரமசிங்கவுடைய தலையீட்டோடு இந்த பட்டலந்த முகாம் நடத்தப்பட்டிருப்பது என்பதற்கான ஆதாரங்கள் முற்றுமுழுதாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கிணங்க இப்போது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது வெளியே வருகின்ற போது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்படி சொல்கின்ற போதுதான் இப்போது இந்த ரணில் விக்ரமசிங்க சார்ந்த இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த பிமல் ரத்நாயக்கவினால் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது பாராளுமன்றத்துக்குள்ளே ஓரிரு நாட்கள் விவாதத்துக்கு கொண்டு வரப்படுவது மாத்திரமல்லாமல் சட்டமா அதிபருடைய ஆலோசனை கிழங்க ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்ற ஒரு தனிக்குழு அமைக்கப்பட்டு இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கைக்கு அறிக்கையின் அடிப்படையிலே மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு மக்கள் தரப்பிலே இருந்தும் ஊடகவியலாளர்கள் தரப்பிலிருந்து செல்கின்ற கேள்வி என்ன என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவாரா? அப்படி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக அவர் நாடு கடத்தப்படுவாரா, குடியுரிமை பறிக்கப்படுமா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்புகின்ற போது இப்போது சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற அடிப்படையிலே அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சார்ந்து இப்போது தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்து வரப்படுகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய பங்கிற்கு அதற்கு எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பட்டலந்த வதை முகாம் போன்று தமிழர்கள் சார்ந்த பல வதை முகாம்கள் திருகோணமலை அதே போன்று பல பகுதிகளிலும் இயங்கி வந்திருக்கின்றது. தமிழர்கள் இப்படி வதைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக எண்பத்தி மூன்றுக்கு பிற்பட்ட காலங்களிலே, அதுவும் ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதியாக இருக்கின்ற போது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக வந்த பின்னர் தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள் தீவிரம் அடைந்திருந்தது. சென்று வா கொன்று வா என்ற அடிப்படையிலே தான் ராணுவத்தினரை வடக்கிற்கு அனுப்பி வைத்தாராம் என்ற அடிப்படையிலே சில தரவுகள் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் முட்டை தருவோம், கோழி குஞ்சு தருவோம், தமிழர்களுக்கு தமிழீழம் மட்டும் தரமாட்டோம் என்று மலையக பகுதியிலே சென்று அங்கே இனவாதத்தை கக்கியிருந்தவர் தான் இந்த ஜே ஆர் ஜெயவர்தனமும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம். அப்படி இருக்கின்ற போது இந்த பட்டலந்த வதை முகாம் சார்ந்ததை கவனத்தில் எடுத்திருக்கிற இந்த அரசாங்கமானது அதே அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள், ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட விடயங்கள், அதோடு காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரங்கள் எல்லாம் பேசப்பட்டது. எனவே பட்டலந்த வதை முகாம் அறிக்கை சார்ந்து கவனத்தில் எடுத்த இந்த அரசாங்கம் தமிழர்கள் நிலைப்பாட்டையும் கவனத்தில் எடுக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது உள்ளூராட்சி சபை தேர்தலானது எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி அளவில் இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போது இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான ஏற்பாடுகள் இலங்கை முழுவதுமே தீவிரம் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அதிலும் ராஜபக்சர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், குறிப்பாக திஸ்ஸ குட்டியாராட்சி என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சர்கள் சார்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போன்று, அதாவது அந்த காலத்திலே நல்லாட்சி அரசாங்கம் இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நாங்கள் முற்றுமுழுதாக இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றியிருந்தோம். அதே போன்று இந்த முறையும் அனுர ஆட்சியிலே இருக்கின்ற போது முற்றுமுழுதாக உள்ளூராட்சிகளை கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையில் இப்போது சபதம் விட்டிருக்கின்றார்கள் ராஜபக்ச தரப்பு இந்த அனுர தரப்பை பார்த்து. அதாவது நாங்கள் உள்ளூராட்சியை இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்திலிருந்து கைப்பற்றுவது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்சவை முன்னிறுத்துவோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பு நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது இப்போது தமிழ் கட்சிகள் பல ஒன்றிணைய முடியாத அந்த தமிழ் கட்சிகளால் காரணம் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, அதனால் அவர்களால் ஒன்றிணைய முடியாத போல் இருக்கின்றது. ஆனாலும் சில சில கூட்டணிகளாக இப்போது இணைந்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக சொல்ல போனால் இப்போது தமிழரசு கட்சி நாங்கள் தனித்துத்தான் போட்டியிடுவோம், வெற்றி பெற்ற பின்னர் நாங்கள் பின்னர் ஒன்றிணைவதற்கு தயார் என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சி குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விடயத்தை தமிழரசு கட்சியுடைய முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த பதில் பொதுச் செயலாளராக இருந்த சத்தியலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். முற்றும் முழுதாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தாம் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடப் போகின்றது என்பது உறுதியாகிவிட்டது. யாழ்ப்பாணத்தை முற்றுமுழுதாக கைப்பற்றப் போவது என்பது உறுதியாகிவிட்டது சுமந்திரனுடைய கருத்தின்படி. அப்படி இருக்கின்ற போதுதான் இதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள். பகல் கனவு காணுகின்றார் சுமந்திரன். எனவே அவரால் முடியாது, அவர்களால் முடியாது. காரணம் அவர்கள் ஏற்கனவே பாடம் படிப்பிக்கப்பட்டு விட்டார்கள், அவர்களால் இது முடியாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சைக்கிள் சின்னத்தின் சைக்கிள் சின்னத்திலே, குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சின்னத்திலே இப்போது நான்கு ஐந்து கட்சிகள் ஒன்றிணைந்து இப்போது போட்டியிடுவதற்கு தயாராகி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமாக இதிலே சவராசா அவர்கள், ஐங்கரநேசன் அவர்கள் என்று எல்லோருமே ஒன்றிணைந்து இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கட்சியோடு சேர்ந்து அந்த சின்னத்திலே இப்போது போட்டியிடுவதற்கு தயாராகி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு ஒரு சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஏக்கிய ஆட்சி என்ற திட்டத்தை நிராகரிக்கின்றோம் என்றும், அதே போன்று இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை முற்றாக மறுக்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொண்டால் ஒன்றிணைந்து போட்டியிட தயார் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அத்தனை கட்சிகளும் ஓம் என்று சொல்லியிருக்கின்றார்களாம், ஒன்றிணைந்து போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சரவண பவன் அவர்களுடைய முடிவு இன்னும் தெரியாது என்ற அடிப்படையிலே சில விடயங்கள் சொல்லப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவரும் சைக்கிள் சின்னத்திலே இணைந்து போட்டியிடுவாரா என்பதை. அப்படி இருக்கின்ற போதும் சங்கு சின்னத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இப்போது எல்லா இடம், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே முற்றுமுழுதாக ஒன்றிணைந்து போட்டியிடுவதாகவும் ஏனைய பகுதிகளிலே தனித்து போட்டியிடப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற அதற்குள்ளே இருக்கின்ற ஐந்து கட்சிகள் இந்த வன்னி கிழக்கு போன்ற பகுதிகளிலே தனித்தும் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே சில கட்சிகளோடு ஒன்றிணைந்து போட்டியிடப் போவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் அவர் அழைப்பு விடுத்த ஒரு சில கட்சிகள் இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு செயற்படுவதற்கு தயாராகி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இபிடிபி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அத்தனை தொகுதிகளிலும் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக இந்த சங்கு சின்னத்திலே சமத்துவ கட்சி உள்ளே உள்ளே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. சமத்துவ கட்சியும் இணைந்து போட்டியிடுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே மட்டும்தான் இந்த கூட்டணிகள் என்று பார்க்கின்ற போது கிழக்கிலே ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாகி இருக்கின்றது. மிகப்பெரிய கூட்டணி என்று சொல்வதை விட ஒரு மிக முக்கியமான கூட்டணி என்று சொல்லலாம். குறிப்பாக பிள்ளையானவர்களும் வியாழேந்திரன் அவர்களும் இணைந்து போட்டியிடப் போகின்றார்களாம் கிழக்கிலே என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு என்பது பிள்ளையானவர்களுடைய கோட்டையாக ஒரு காலம் இருந்து இப்போது எங்கே பிள்ளையான் என்று கேட்கின்ற அளவுக்கு மாறிவிட்டது. காரணம், அந்த அளவுக்கு தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கின்றது. ஆனால் அந்த உள்ளூராட்சி சபைகள் என்ன பதில் சொல்ல போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் பாடம் புகட்டுவதற்கு அனுர தரப்பு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அனுர தரப்பு குறிப்பிட்டிருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்தினுடைய பதினேழு தொகுதிகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்று, உள்ளூராட்சி தொகுதிகளை. அதே போன்று இலங்கையிலே மிக முக்கியமாக நாங்கள், அதுவும் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், இலங்கையிலே மிக முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்துவோம் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் என்று இப்போது இந்த அனுர தரப்பு குறிப்பிட்டு வருகின்றது. தமிழ் கட்சிகளும் தங்களுடைய பாட்டுக்கு பிரிந்து ஒவ்வொரு கூட்டணிகளை உருவாக்கி கொண்டு இப்போது செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். எல்லோருமே எதிர்பார்த்த விடயம் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படும் செயற்பட போகின்றார்கள். குறிப்பாக இந்த அறை இந்த இந்த இணைவு சார்ந்த கதையானது குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதனுடைய செயலாளராக இருந்த செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு இணங்க இணைவு சாத்தியப்படும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு சிலர் குட்டையை குழப்பி விட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களே அதற்கு இணக்கப்பாடு தெரிவிக்காததன் காரணமாக அந்த இணைவு கைவிட்டு போயிருந்த நிலை காணப்பட்டது. எனவே இப்போது இங்கே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே தமிழ் கட்சிகள் பிரிந்து தங்களுக்குள்ளே ஒரு கூட்டணியாக மாறி இருக்கின்றார்கள். அதாவது பிரிந்து செயற்படுகின்றது, ஆனால் சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து கொண்டு அந்த பிரிந்த பிரிந்த கட்சிகள் ஒவ்வொரு கூட்டணியாக மாறி இருக்கு. எனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலை போன்று தமிழ் கட்சிகளுக்கு பாடம் புகட்டுகின்ற ஒரு தன்மையாகத்தான் இருக்குமோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இந்த பாராளுமன்ற தேர்தலிலே மரண அடி வாங்கியிருந்தது தமிழ் கட்சிகள் என்பது மறப்பதற்கில்லை. எனவே அதற்கு காரணம் அவர்களுக்குள்ளே இல்லாத ஒற்றுமைதான் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எனவே இப்போதும் அதே ஒரு பாணியை கையிலே எடுக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த முறையாவது தமிழ் தேசிய கட்சிகள் மீளுமா, அல்லது இந்த முறையும் தமிழ் மக்கள் பாடம் புகட்டி அடுத்த அடுத்து வரப்போகின்ற மாகாண சபை தேர்தல்களிலாவது எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது பாராளுமன்றத்துக்குள்ளே சாணக்கியன் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இசைப்பிரியா அவர்கள் கொலை சார்ந்தும், எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு சார்ந்த விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சார்ந்த விடயம் வெளிச்சத்துக்கு வரவில்லை. எனவே இலங்கை அரசாங்கமானது குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே உள்ளக பொறிமுறை மூலம் நாங்கள் தீர்வு காண்போம் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் இன்னும் அது சார்ந்து முடிவுகள் எடுக்கப்படவில்லை என்று சொல்கின்ற போதுதான் விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் எழுந்து குறிப்பிட்டிருக்கின்றார், உள்ளக பொறிமுறை மூலம் தமிழர்களுக்கு அல்லது இலங்கையில் இடம்பெற்ற பிரச்சனைகளுக்கான நீதி கிடைக்கும் என்பதை சுட்டி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சுனில் செனிவிரத்ன, அதாவது பௌத்த சாசன அமைச்சராக இருக்கிற சுனில் செனிவிரத்ன அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தையிட்டி விகாரை விடயமானது மிக மிக விரைவிலே அது சார்ந்து தீர்மானம் எடுக்கப்படும். குறிப்பாக நேரடி கள ஆய்வின் பின்னர், அதாவது இந்த சுனில் செனிவிரத்ன மற்றும் அந்த பௌத்த சாசன அமைச்சகமானது இந்த தையிட்டி விகாரை பகுதிக்கு வந்து மிக விரைவிலே ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொள்ள போகின்றார்களாம். இந்த ஆய்வு கிணங்கத்தான் அங்கே என்ன நடக்க போகின்றது, என்ன நடக்கலாம் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த ஆய்வின் பின்னர் தான் அந்த முடிவு எட்டப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மிக முக்கியமாக கனடாவிலே, அதுவும் தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துகின்ற செய்தியாகவே இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. கனடாவிலே ஒரு தமிழர் இப்போது நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் கனடாவிலே இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் தான் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இவர் யார் என்று பார்க்கின்ற போது ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள். குறிப்பாக ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்திலும் இவர் இந்த பழங்குடியினர் சார்ந்த ஒரு அமைச்சராக, பழங்குடியினர் பாதுகாப்பு சார்ந்த ஒரு அமைச்சராக இருந்தார். இப்போதும் புதிதாக பிரதமர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதாவது கனடாவிலே புதிதாக மார்க் கார்னி அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே இவருடைய அமைச்சரவையிலும், அதாவது இந்த இவர் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட பின் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கின்றார். அதுவும் ஒருபடி மேலே சென்று நீதி அமைச்சர் மற்றும் சட்டமா அதிபர் பதவியானது இப்போது ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் யார் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே பிறந்தவர் தான் இவர். அதுவும் இலங்கையினுடைய அதுவும் மிக முக்கியமான தமிழர்கள் தரப்பிலே மிக முக்கியமான பெரும் ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தலைவராகவும் இப்போதைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற இந்த ஆனந்த சங்கரி அவருடைய மகன் தான் இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள். எனவே இப்போது அவர் கனடாவிலே நீதி அமைச்சராகவும் இந்த சட்டம் அதிபராகவும் பொறுப்பேற்றது மாத்திரமல்லாமல் கனடாவிலே பல தமிழர்கள் சார்ந்து பலதரப்பட்ட விடயங்களிலே குரல் கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள், இனப்படுகொலைகள் சார்ந்து சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது கனடாவுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே. அந்த விடயத்திலே முன்னின்று உழைத்தவர்களிலே இவரும் ஒருவர் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு தமிழ் காங்கிரஸ் சார்ந்து முன்னின்று உழைத்தவராகவும், அதோடு ஐக்கிய நாடுகள் சபையிலே தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள் சார்ந்த விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதிலே மிக முன்னிலையிலே நின்று செயற்பட்டவராகவும் இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் குறிப்பிடப்படுகின்றார். எனவே கனடா, அதாவது புலம்பெயர் தமிழர்கள் யுத்தத்தின் காரணமாக புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முன்னிலையான நாடு, அதிகளவான தமிழர்கள் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வரையிலே பதிவிலே, பதிவில்லாமல் அதற்கும் அதிகமாக இருக்கலாம். எனவே இந்த மூன்று லட்சம் பேர் வரையிலே தமிழர்கள் வாழுகின்ற நாடாக கனடா இருக்கின்றது. அப்படி சிறுபான்மையாக தமிழர்கள் இருக்கின்ற ஒரு இடத்திலே நீதி அமைச்சர் மற்றும் சட்டமாதிபராக ஒரு தமிழருக்கு உயரிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது போது மகிழ்ச்சியான செய்தியாக தமிழர்கள் இங்கே பார்க்கின்றார்கள். கனடிய தமிழர்கள் இந்த விடயத்திலே மிக பெரும் மகிழ்ச்சி கண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், ஒரு மிக உயரிய பதவியிலே இருக்கின்றவர், இன்னும் ஒரு நாட்டிலே மிக உயரிய பதவியிலே இருக்கின்றவர்கள் ஒரு கருத்தை சொல்கின்ற போது வேறு சில நாடுகள் ஏற்றுக்கொள்கின்ற தன்மை அதிகமாக காணப்படும். இது ஐக்கிய நாடுகள் சபையிலே இது ஒரு மிக முக்கிய பங்கினை வகிக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு சந்தித்திருந்தோம். இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.